பல பேருடைய பிரச்சனையே அவங்களுடைய கோபம்தான். இந்த கோபத்தினால பார்த்திங்கன்னா பொருளை இழந்துடுறாங்க, பண விரயம், கோபத்தினால உறவுகளை இழக்கிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? யாருக்கும் நிதானம் இல்லாமல் இருக்காங்க. அதெல்லாம் இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்கள்லாம் பார்த்திங்கன்னா திடீர் திடீர்னு கோபம், அடிக்கடி கோபம். இந்த கோபத்தினால உறவுகளிடையே பாதிப்பு, விரயமும் ஆகுது, எல்லாமே ஆகுது. ஸோ இருக்கிறதுலேயே மோசமான உணர்வுனா கோபம்னு எடுத்துக்கலாமா? அப்போ கோபத்தை விடுபடுறது எப்படி? உண்மையில் கோபங்கிறது மோசமான உணர்வான்னு பார்த்தா அப்படி கிடையாது. கோபமும் ஒரு தேவையான உணர்வு தான். எல்லா உணர்வுமே தேவை தான், அதில் கோபமும் ஒன்று. ஆனால் என்னன்னு கேட்டிங்கன்னா, கோபத்தில் அந்த உணர்ச்சி வசப்பட்ட நிலை தான் பெரிய பிரச்சனையாக இருக்குது. என்ன பண்ணுறனே தெரியாமல் அவங்க வந்து உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் வந்து பேசிடுறாங்க, செயல்பட்டுறாங்க. கோபத்தினால நல்லதும் நடந்திருக்குது, மோசமானதும் நடந்திருக்குது. ஆனால் மோசமானதான் அதிகமாக நடக்குது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா உணர்ச்சி வசப்பட்ட நிலை தான். ஒரு கத்தி எடுத்துட்டோம்னா, கத்திங்கிற ஒரு ஆயுதம் வந்து ஆபத்தானதா உதவியானதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுக்கு பயன்படுத்துகிறோங்கிறத பொறுத்து தான் இருக்குது. கத்தினால காய்கறியும் இருக்கலாம், மற்றவங்களை காயமும் படுத்தலாம். அப்போ காய்கறி இருக்குன்னா ஒரு பயனுள்ளதாக மாறுது. அது மாதிரி இந்த கோபங்கிறது நம்ம செயல் நோக்கி வந்துடணும். நம்ம வந்து எதை செஞ்சால் நம்ம வந்து சரியாக செய்ய முடியும். கோபத்தினால வந்து ஒருத்தவங்களை வந்து திருத்தவும் முடியும், அடுத்தவங்களை காயப்படுத்தவும் முடியும். சரி, அப்போ கோபத்தை வந்து எப்படி பயன்படுத்துறது? நிதானமாக கோபப்படுறதுங்கிறது சாத்தியமா? கோபத்தை விடுபட்டு நம்மளால் செயல்பட முடியுமா? முடியும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எப்போ வந்து கோபத்தை புரிஞ்சுக்கிறீங்களோ, கோபங்கிறது நம்ம கண்ட்ரோல் இல்லை, தானாக தான் வருது அப்படின்னு எப்போ நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்களோ அப்போவே நம்ம கோபத்தை விடுபட்ட நிலையில் இருக்கிறோம். விடுபட்ட நிலையில் செயல்படும் போது கோபத்தை கூட நல்ல வழிக்காக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஒரு செயல் திருத்தத்துக்காக, ஒரு மாற்றத்தை கொண்டுறதுக்காக நீங்கள் கோபத்தை கூட பயன்படுத்தலாம். ஆனால் கோபம் வசப்பட்டுட்டீங்கன்னா உங்கள் செயல் வந்து உங்கள் அறிவுக்கு இல்லாமல் உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் செயல்படும் போது தான் எல்லா பிரச்சனையுமே உருவாகுது. நம்ம கோபத்தை நல்ல வழியில் பயன்படுத்திக்கிற தத்துவத்தை தெரிஞ்சுக்கிறது தான் ஞானமே.
ஸ்ரீ பகவத்தையா அவர்களின் மூன்று நாள் ஞான முகாம் ஜனவரி மாதத்தில் நடைபெற உள்ளது. நாள் முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை காலை எட்டு மணி முதல் ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை மதியம் மூன்று மணி வரை நடைபெறுகிறது.
இந்த வகுப்பில் அகம் புறம் என்றால் என்ன, மனம் புத்தி என்றால் என்ன, ஆன்மீகம், karma, தியானம், ஞானம், முக்தி என ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக வாழ தேவையான அனைத்து விஷயங்களும் சொல்லித்தரப்படுகிறது. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய W W W dot sribagavath dot காமில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஒன்பது ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஒன்று ஒன்பது ஜீரோ ஆறு ஐந்து. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.